திமுக போராட்டம், முதலீட்டாளர்கள் மாநாடு, துணை குடியரசுத் தலைவர் வருகை போன்றவற்றால் சென்னையில் கடும் போக்குவரத்து நெரிசல் நிலவி வருகிறது. இதனால் வாகன ஓட்டிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக சொல்கிறார் நமது சிறப்பு செய்தியாளர் தேவா. அவரிடம் கூடுதல் விவரங்களை கேட்டு பெறலாம். தேவா, தற்போது எந்த பகுதியில் இருக்கீங்க? சென்னையில் நிலவும் கடும் போக்குவரத்து நெரிசல் தொடர்பாக போக்குவரத்து போலீசார் என்னென்ன நடவடிக்கைகள் எல்லாம் எடுத்திருக்கிறார்?
நான் தற்பொழுது நந்தம்பாக்கம் பகுதியில் இருக்கிறேன். சென்னையில் கடந்த மூன்று மணி நேரமாக ஒரு கடுமையான போக்குவரத்து நெரிசல் நிலவிய நிலையில் அது படிப்படியாக தற்பொழுது சீரடைந்து வருகிறது. இங்கு ஒரே நேரத்தில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளின் காரணமாக இந்த போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது. பதினோரு மணிக்கு ஏற்பட்ட நெரிசலின் காரணமாக வாகன ஓட்டிகள் கடுமையான ஒரு பாதிப்புக்குள்ளாயினர். சென்னை பல்கலைக்கழகத்திலே நடைபெற்ற துணை குடியரசுத் தலைவர் நிகழ்ச்சிக்காகவும் அவரது வருகை மற்றும் செல்கைக்காகவும் அவர் வந்து செல்லக்கூடிய பகுதியிலே ஆங்காங்கே அப்பொழுது போக்குவரத்தானது நிறுத்தப்பட்டது. இதற்கு அடுத்தபடியாக மிக முக்கியமாக மிக முக்கிய சந்திப்பில் இருக்கக்கூடிய ஆளுநர் மாளிகை அருகே தமிழக முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தி திமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தின் காரணமாக அந்த பகுதியிலே முற்றுவருமாக போக்குவரத்து முடங்கியது. அவர்களை கைது செய்து அப்புறப்படுத்திய பிறகுதான் அங்கு போக்குவரத்தானது சீரடைய தொடங்கியிருக்கிறது. அதே போன்று இங்கு நந்தம்பாக்கத்தில் நடைபெறக்கூடிய அந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டிற்கு பல்வேறு முக்கிய விருந்தினர்கள் வருவதன் காரணமாக அதற்கு ஏற்ற வகையிலும் போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தக்கூடிய வகை நிலையிலே போக்குவரத்து காவலர்கள் இருக்கிறார்கள். இன்று இந்த அண்ணா சாலையில் மற்றும் கத்திப்பாரா அதற்கு அடுத்து வரக்கூடிய தொடர்ந்து இருபது கிலோமீட்டர் தொலைவிற்கு இந்த போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டது. இந்த பகுதிகளிலே இந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டிற்காக ஏராளமான போக்குவரத்து போலீசார் நின்றிருந்த நிலையிலும் போக்குவரத்தை சீரடைய செய்ய முடியாத ஒரு சூழல் தான் ஏற்பட்டது. குறிப்பாக கிண்டி ஆளுநர் மாளிகை அருகே நடைபெற்ற அந்த திமுகவின் போராட்டம் காரணமாக நான்கு புறங்களிலிருந்தும், அதாவது தாம்பரத்திலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் மற்றும் சென்ட்ரலிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள், வேளச்சேரியிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள், இங்கு போரூர் பகுதியிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் என அனைத்தும் ஆங்காங்கே நிற்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. இந்த ஒரு பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தை கடப்பதற்கு இரண்டரை மணி நேரத்திற்கு மேலானதாக வாகன ஓட்டிகள் வேதனையை தெரிவித்திருக்கிறார்கள்.
தேவா, காலை பதினோரு மணி முதலே இந்த போக்குவரத்து நெரிசல் இருந்ததாக குறிப்பிட்டிருந்தீங்க. தற்போது எந்தெந்த பகுதிகளெல்லாம் இன்னும் வாகன போக்குவரத்து நெரிசல் இருக்கிறது, அதனை சரி செய்ய போலீசார் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள்? இதனால் வாகன ஓட்டிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். வாகன ஓட்டிகள் என்ன சொல்றாங்க?
பதினோரு மணிக்கு தொடங்கிய இந்த போக்குவரத்து நெரிசலானது தற்பொழுது சீரடைய தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக சென்னை பொறுத்தவரை இந்த காலை ஒன்பது மணிக்கு மேலாக, அதுவும் இந்த பன்னிரெண்டு மணிக்குள்ளாகத்தான் அதிகமான போக்குவரத்து நெரிசல் காணப்படும். அந்த சூழலில் இந்த போராட்டங்கள் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் வருகை உள்ளிட்டவையின் காரணமாக மேலும் அதிகமான வாகனங்கள் ஆங்காங்கே நின்று தவிக்கக்கூடிய ஒரு சூழல் தான் காணப்பட்டது. சாதாரண நாட்களிலேயே ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டாலே அந்த பகுதியிலே போக்குவரத்து சீரடைய ஒரு அரை மணி நேரத்திற்கு மேலாகும். ஆனால் தொடர்ந்து இந்த மூன்று மணி நேர போக்குவரத்து நெரிசலின் காரணமாக இந்த போக்குவரத்தானது தற்பொழுது படிப்படியாக சீரடைய தொடங்கியிருக்கிறது. காவலர்கள் ஆங்காங்கே நின்று போக்குவரத்தை சீர்படுத்தக்கூடிய பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். எனவே இன்னும் ஒரு அரை மணி நேரத்திற்குள்ளாக முழுவதுமாக போக்குவரத்து சீரடையும் என எதிர்பார்க்கலாம்.
தேவா, தற்போது குடியரசுத் தலைவர் எத்தனை மணிக்கு வர இருக்கிறார்? அந்த பகுதியில் போக்குவரத்து எல்லாம் எப்படி இருக்கிறது?
இரண்டாம் உலக முதலீட்டாளர் மாநாடு சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள இந்த வ வர்த்தக மையத்திலே நடைபெற்று வருகிறது. இந்த இரண்டாம் நாள் நிகழ்வான இன்று மூன்று மணிக்கு இந்த முதலீட்டாளர் மாநாட்டை நிறைவு செய்து துணை குடியரசுத் தலைவர் உரையாற்றவிருக்கிறார். இதிலே மத்திய இணை அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் மற்றும் தமிழகத்தினுடைய அமைச்சர்கள் இவர்களோடு தமிழக முதலமைச்சரும் இதிலே கலந்து கொள்கிறார். இன்று நடைபெறக்கூடிய அந்த நிகழ்வு அந்த மூன்று மணிக்கு தொடங்க இருக்கக்கூடிய நிலையில், எனவே இரண்டு முப்பது மணிக்கு மேலாக ஒரு மூன்று மணி முதல் மூன்றே கால் மணி வரை அந்த சூழலிலும் ஒரு போக்குவரத்து நெரிசலானது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக இது மதிய வேளை என்பதன் காரணமாக அதிக அளவிலே நெரிசல் காணப்படாது என்ற ஒரு கருத்தும் காவலர்கள் தரப்பிலே கூறப்பட்டிருக்கிறது. இன்று நடைபெறக்கூடிய இந்த விழா நிறைவு ஒரு ஐந்து மணி முதல் ஐந்தரைக்குள்ளாக நிறைவு பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே அந்த சூழலிலும் போக்குவரத்து நெரிசல் அதிகம் காணப்படக்கூடிய ஒரு நில நிலைமைதான் இப்பொழுது காணப்படுகிறது. எனவே அப் அந்த நேரங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படாத வகையில் போக்குவரத்தை சீர்படுத்தக்கூடிய பணியில் என்னென்ன பணிகள் மேற்கொள்ளலாம் என்பது குறித்து போக்குவரத்து காவலர்கள் தற்பொழுது ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
தேவா, அதே போல இந்த மூன்று மணிக்கு உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நிறைவு பெற இருப்பதாக குறிப்பிட்டிருந்தீங்க. அந்த வகையில் தற்போது முதலே மாலை நான்கு மணி முதல் நான்கு மணி வரை போக்குவரத்து கடுமையாக இருக்கும் என சொல்லப்படுகிறது. அந்த வகையில் போக்குவரத்தை சரி செய்ய ஏதேனும் கூடுதல் காவலர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்களா?
உலக முதலீட்டாளர் மாநாடு நடைபெறுவதை முன்னிட்டு விமான நிலையம் முதலும் இந்த நந்தம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சென்னை வர்த்தக மையம் வரையிலுமாக, அதே போன்று அண்ணா சாலை முழுவதுமாகவும் அமைச்சர்கள், முதலமைச்சர் வசிக்கக்கூடிய அந்த பசுமை வழிச்சாலையிலிருந்தும் இந்த போக்குவரத்து காவலர்கள் மற்றும் காவலர்கள் கடந்த இரண்டு நாட்களாக நேற்று முதலே தீவிர கண்காணிப்பிலும் பாதுகாப்பிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். முக்கிய சாலை சந்திப்புகளிலே அதிக அளவிலே வழக்கமாக ஒரு போக்குவரத்து காவலரோ இரண்டு பேரோ இருக்கக்கூடிய சூழல் இருந்தால் நேற்றும் இன்றும் அந்த பகுதிகளிலே ஒரு ஐந்துக்கும் மேற்பட்டோர் போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தக்கூடிய ஒரு நிலையில்தான் இருக்கிறார்கள். இருப்பினும் முக்கிய பிரமுகர்கள் வருகைக்காக போக்குவரத்தை நிறுத்தும் பொழுது அந்த வாகனங்கள் படிப்படியாக அந்த இடத்தை விட்டு நகர்வதற்கான நேரம் அதிகமாக எடுப்பதன் காரணமாக போக்குவரத்து நெரிசலை ஏற்படுவது இயல்பான ஒன்றாகிவிட்டது. அதை தவிர்ப்பதற்கும் வேறு வழியில்லை என்ற ஒரு சூழலில் போக்குவரத்து நெரிசலானது சிறிய அளவிலாவது இருக்கும் என்பதுதான் காவல்துறையினர் கருத்து.